ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். மீனவனின் மன உறுதி. அது ஒரு அழகிய கடற்கரை கிராமம். அங்க ஒரு மீனவர் வந்து மீன்பிடி தொழிலுக்காக கடல் பக்கம் வராரு. அந்த கடற்கரை ஓரமா ஒரு இளைஞன் ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். அவன் வாழ்க்கையை வெறுத்து போய் உட்கார்ந்துருக்க மாதிரி அந்த மீனவனுக்கு அவனை பார்க்கும்போது தெரியுது. பொதுவா தற்கொலை எண்ணத்தோட வர்றவங்க மட்டும்தான் அந்த கடற்கரை பகுதியில வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அந்த விஷயம் வந்து இந்த மீனவருக்கு வந்து ரொம்ப நல்லாவே புரியுது. இந்த மீனவர் வந்து அந்த இளைஞனை பார்த்த உடனே இவன் தற்கொலை செய்து கொள்றதுக்காக தான் இந்த கடற்கரையோரமா வந்திருக்கான் அப்படிங்கிறத வந்து நல்ல முடிவு பண்ணிக்கிறாரு. உடனே அவனோட மனசை மாத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவன்கிட்ட போய் பேச்சு கொடுக்கறாரு. ஆனா அவன் எதுக்குமே பதில் சொல்லல. அந்த மீனவனை பார்க்க கூட இல்ல. அவன் கீழே குனிஞ்சுக்கிட்டு மன வெறுப்தியில உட்கார்ந்துருக்கான். ஆக்சுவலா அந்த இளைஞன் வந்து தற்கொலை முடிவுக்காக தான் அங்க வந்திருக்கான். அவனுக்கு நிறைய கடன் பிரச்சனை, பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிடுச்சு, அவங்க அப்பா அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, காதல் தோல்வி, இந்த மாதிரி நிறைய லைஃப் ஃபுல்லா பிரச்சனை. அதனால வாழ்றதுக்கு பிடிக்காம அவன் இறந்து போகணும் அப்படிங்கிற முடிவுல தான் வந்து அந்த கடற்கரையோரமா வந்திருக்கான். இந்த மீனவன் வந்து அவர்கிட்ட மறுபடியும் மறுபடியும் பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவன் எதுக்குமே பதில் சொல்லல. ஏண்டா இந்த மீனவன் இங்க வந்தாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அவன் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கான். ஒரு விஷயம் நமக்கு தெரியும், ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எடுக்கிற ஒரு சின்ன முடிவு தான் வந்து தற்கொலை அப்படிங்கிறது. ஒரு சின்ன அவகாசம் போதும், சின்ன மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் போதும் அவங்களோட தற்கொலை எண்ணத்துல இருந்து மாத்துறதுக்கு. அந்த விஷயத்தை தான் இப்ப அந்த மீனவன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அவனோட மைண்டை வந்து இவரு டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவன் பேசவே மாட்டேங்கிறான். ஆனா இவர் வந்து விடாம அவன்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கடைசியா சொல்றாரு, நான் இந்த கடலுக்குள்ள மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்குள்ள என்னோட படகை செலுத்த போறேன், நீயும் வரியா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவனுக்கு கொஞ்சம் மைண்ட் வந்து டைவர்ட் ஆகுது. தலையாட்டுறான், சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த மீனவன் அவரோட வந்த அவருடைய நண்பர்கள் பிளஸ் வந்து அந்த இளைஞன் தற்கொலை செய்யறதுக்காக வந்தான்ல அந்த இளைஞன் எல்லாரும் சேர்ந்து படகுல மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்குள்ள போறாங்க. படகு நல்ல நடு கடலுக்குள்ள போயிடுச்சு.
நிறைய மீன்களை அவர் அந்த மீனவரும் அவருடைய நண்பரும் வந்து பிடிச்சு பிடிச்சு படகுக்குள்ள போடுறாங்க. இவனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கு. இவனோட மைண்ட் வந்து ஃபுல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னமோ எல்லா கவலைகளையும் தன்னை விட்டு போன மாதிரியும், ஏதோ ஒரு புது உலகத்துக்குள்ள நம்ம உள்ள போன மாதிரியும் ஒரு புது உணர்வை வந்து அவன் ஃபீல் பண்றான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த படகுல போனது. இதுவரையும் அவன் வந்து படகுல பயணிச்சதே கிடையாது, மீன்பிடி படகுல. திடீர்னு ஒரு பலத்த காத்தடிக்குது. படகு வந்து முன்னும் பின்னும் அப்படியே ஆடுது. இவனுக்கு பயங்கர பதட்டமா இருக்கு, ஐயோ நம்ம கீழே விழுந்து இறந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு காமெடி அப்படின்னா, தற்கொலை முடிவு எடுக்கணும், தற்கொலை பண்ணிக்கணுங்கிற எண்ணத்துலதான் அவனே அந்த கடற்கரைக்கு வந்தான். இப்ப என்ன அப்படின்னா, அவனுக்கே அந்த படகுல போனதுக்கு அப்புறம் வாழணுங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. பயப்படுறான். உடனே அத அந்த படகை வந்து வேற திசையில செலுத்தி அந்த மீனவர்கள் வந்து உள்ள கடலுக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. இப்ப நார்மல் ஆயிடுச்சு படகு. அப்ப அந்த இளைஞன் வந்து அந்த மீனவரை பார்த்து ஒரு கட ஒரு கேள்வி கேட்கிறான். நான் இந்த கடற்கரைக்கு வந்தப்ப தற்கொலை எண்ணத்தோட தான் வந்தேன், தற்கொலை பண்ணி இறந்து போயிடணும் அப்படின்னு தான் நினைச்சு வந்தேன். ஆனா இப்ப எனக்கே வாழணுங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. டெய்லியும் உங்களோட வாழ்க்கைக்காகவும் தொழிலுக்காகவும் இந்த கடலுக்குள்ள இறங்குறீங்க, உங்களுக்கு ஒரு நாளும் பயம் இல்லையா? நம்ம இறந்து போயிருவோம், கடல் அலைகளாலும் புயலாலும் நம்ம இறந்து போயிருவோங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு அந்த மீனவன் சொல்றாரு, இந்த கடல் அலைகளை என்னால கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா முடியாது. இந்த கடுமையான காற்றை வந்து என்னால கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னா முடியாது. அதே மாதிரி அடிக்கிற புயலை வந்து என்னால கட்டுப்படுத்த முடியும்னா முடியாது. ஆனா என்னால இந்த இயற்கை எதையுமே கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் என்னால ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கட்டுப்படுத்த முடியும், என்னோட படகை என்னால கட்டுப்படுத்த முடியும். இந்த படகு எந்த திசையில செலுத்தணுங்கிறத நான் மட்டும்தான் முடிவு பண்ண முடியும். சப்போஸ் அந்த படகு வந்து புயல்ல மூழ்கி போனாலும் நீந்தி கடலுக்கு போற மன உறுதியும் என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. என்னால எதெல்லாம் வாழ்க்கையில கட்டுப்படுத்த முடியுதோ அதுல மட்டும்தான் என்னோட கவனத்தை செலுத்துவேன். அதனாலதான் இந்த கடலுக்குள்ள இறங்கும் போது எவ்வளோ பெரிய இயற்கை இடர்பாடுகள் வந்தாலும் என்னால ஃபேஸ் பண்ண முடியுது, எங்களால வாழ்க்கை நடத்த முடியுது. இது வந்து எங்களோட குலத்தொழில். இதை எங்களால கடுமையான முயற்சி செஞ்சு எங்களால நல்லபடியா பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி அந்த இளைஞனுக்கு வந்து அந்த மீனவன் வந்து பதில் சொன்னாராம். அப்பதான் அந்த இளைஞன் வந்து மீனவர்கிட்ட இருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிறான்.
லைஃப்ல இதே போலதான் இந்த புயல் மாதிரி, இந்த காற்று மாதிரி, இந்த கடல் அலைகள் மாதிரி தான் நம்மளுக்கு வாழ்க்கையில நடக்க போற பிரச்சனைகள், போராட்டங்கள், சவால்கள் இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில எல்லா மனிதர்களுக்குமே வரும். எல்லாரோட லைஃப்லயும் கடந்து போய்கிட்டு தான் இருக்கணும். இது எல்லாத்தையும் நம்மளால தடுக்கவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. எனக்கு மட்டும் வரக்கூடாது, நான் மட்டும் எப்பவுமே சேஃப் ஜோன்ல தான் இருப்பேன் அப்படின்னு யாருனாலையும் தடுக்க முடியாது. நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்சது வந்து நம்மளோட மனம், நம்மளோட மைண்ட். இதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்மளோட மனசை வந்து எப்பவுமே விசாலமா வச்சுக்க முடியும். ரொம்ப கான்ஃபிடென்ட்டா மன உறுதியோட நம்மளோட லைஃப்பை வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போக முடியும். இதுல மட்டும் நம்ம கவனம் செலுத்தி நம்மளோட வாழ்க்கையை வந்து பயணிச்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமானதாகவும் ரொம்ப அழகானதாகவும் ம மன நிம்மதியுடனும் நம்மளால வாழ்க்கை நடத்த முடியும்னு சொல்லி அவன் புரிஞ்சுக்கிட்டானா அந்த மீனவன் கிட்ட இருந்து. அதே போலதாங்க நம்மளும் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், சூழ்நிலை சவால்கள் வரும். இந்த எல்லாத்தையுமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா நம்மளோட மனதை அது அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற மனது மனதுல உறுதியும் கான்ஃபிடென்ட்டும் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா எது வேணாலும் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய விஷயம் வந்தாலும் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும், அதை கடந்து போகவும் முடியும். இன்னைக்கான வீடியோ இதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. பாய்.